இந்த இரண்டு மாற்றங்கள் ஏற்பட்டால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை 100% உறுதியாகிவிட்டது. இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தில் வெளிப்படும் பொழுது உலகத்துடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும், எந்த சந்தர்ப்பத்தில் வெளியாகுவார்கள் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் மீது உண்டாவதாக. நாம் ஒரு பயங்கரமான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் பிரச்சனைகள், அநியாயங்கள், அக்கிரமங்கள், இனத்துவேஷம், இனப்படுகொலை, இப்படியாப்பட்ட காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக முஸ்லீம்களுக்கு சிலர் கேட்குறாங்க, எல்லா பிரச்சனைக்கும் முடிவிருப்பது போல இந்த முஸ்லீம்கள் படக்கூடிய அநியாயங்கள், இன்று காசா, பலஸ்தீன், ஷாமுடைய பகுதியில் எத்தனை அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ரிப்போர்ட், நேற்றுடைய ரிப்போர்ட், இதுவரைக்கும் அந்த காசாவில் 20,000 குழந்தைகள் காணாமல் போயிருப்பதாக ரிப்போர்ட் வந்திருக்குது. சுப்ஹானல்லாஹ். ஒன்றும் தெரியாத அந்த சிறார்கள் அநியாயமாக கொலை செய்யப்படுறாங்க. கை குழந்தை, வயோதிபர்கள், வாலிபர்கள், ஒன்றும் அறியாத குழந்தைகள் எல்லாம் படுகொலை செய்யப்படக்கூடிய காலத்தில் இருக்கிறோம். இதற்கு ஒரு முடிவு இல்லையா என்று பலர் கேட்கிறாங்க. கண்ணியமானவர்களே, முடிவு இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறைவன் எப்படி எல்லா விடயத்திற்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறானோ அதே போல இந்த பிரச்சனைகள், இந்த அநியாயத்துக்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறான். அந்த முடிவு என்ன? இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை. இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரும் வரை முஸ்லீம்களுக்கு பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனை, அநியாயத்துக்கு மேல் அநியாயம், அக்கிரமத்துக்கு மேல் அக்கிரம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கூடுமே தவிர குறையாது. இதற்குரிய முடிவை அல்லாஹ் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையுடன் வைத்திருக்கிறான். என்று சொன்னால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரக்கூடிய காலம் உலகத்திலே அநியாயங்கள் நிரம்பி வழியக்கூடிய காலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை தான் சொன்னாங்க, கமா முலிஅத் துல்ம வ ஜூரா. உலகத்தில் எப்படி அநியாயம் அக்கிரமங்கள் நிரம்பி வழியுமோ இதே போல இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து உலகத்திலே நீதத்தை, நியாயத்தை நிரப்புவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத்ல வருது. கண்ணியமானவர்களே, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை வரை முஸ்லீம்களுக்கு இந்த பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டு தான் இருக்கும். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை எந்த அளவுக்கு உறுதின்னு சொன்னால் ஒவ்வொரு முஸ்லீமும் இதை நம்புவது கட்டாயம். இதை மறுப்பதற்கு எம்மால் முடியாது. ஏன்? அந்த மறுமை நாளுடைய 10 அடையாளங்கள், பெரும் 10 அடையாளங்கள் நடக்க வேண்டும் என்று சொன்னால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை கட்டாயம் இருக்க வேண்டும். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்தாதான் அந்த 10 அடையாளங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். கண்ணியமானவர்களே, அபூதாவுத் திர்மிதியுடைய சஹீஹான ஹதீஸ் வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு உறுதியாக இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையை பற்றி சொல்லியிருக்கிறாங்கண்டா, அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் லம் யப்க மினத் துன்யா இல்லா யௌமுன், இந்த உலகம் இருப்பதற்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் மிகுதமாக இருக்குது. ஒரு நாள்ல இந்த உலகம் அழிந்துவிடும் என்று இருந்தால் லத்தவ்வலல்லாஹு ஸாலிகல் யௌம், அந்த நாளை அல்லாஹ் நீட்டுவான், அல்லாஹ் விசாலமாக்குவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எதற்காக அல்லாஹ் அந்த ஒரு நாளை விசாலமாக்குவான்? அந்த ஒரு நாள்ல என்ன நடக்கும்னு சொன்னால், ஹத்தா யப்அஸ ஃபீஹி ரஜுலன் மின்னி அவ் மின் அஹ்லி பைத்தி, என் புறத்திலிருந்து அல்லது என்னுடைய குடும்பத்துடைய புறத்திலிருந்து, குடும்பத்தாரின் புறத்திலிருந்து ஒரு மனிதனை வெளியாக்கும் வரை அல்லாஹ் அந்த நாளை விசாலப்படுத்துவான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த மனிதர் யாரு? அதுதான் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பரம்பரையில் இருந்து வரக்கூடியவர்கள் தான் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம். மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் நிச்சயமாக வெளிப்படுத்துவான் என்று தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் இவ்வாறு உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை 100க்கு 100 உறுதி. ஆனால் எந்த சந்தர்ப்பத்தில் வெளியாகுவார்கள்? இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரும் பொழுது உலகத்துடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும்? எந்த சந்தர்ப்பத்தில் வெளியாகுவார்கள்? அவர்கள் வந்தால்தான் இந்த முஸ்லீம்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். கண்ணியமானவர்களே, இரண்டு காரணங்கள், இரண்டு விடயங்கள் உலகத்தில் நடந்தால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை 100% உறுதியாகிவிடும். அந்த இரண்டு காரணங்கள் என்ன? அதை நான் சொல்லவில்லை, அதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய ரிவாயத், அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உபஷ்ஷிருக்கும் பில் மஹ்தி. இந்த ஹதீஸை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த இரண்டு முக்கியமான காரணங்கள் அது தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் அலசி ஆராய்வோம். கண்ணியமானவர்களே, நபி அவங்க சொன்னாங்க, உபஷ்ஷிருக்கும் பில் மஹ்தி, மஹ்தியை கொண்டு உங்களுக்கு நான் சுப செய்தி கூறுகிறேன், நான் நன்மாராயம் கூறுகிறேன், நற்செய்தி சொல்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்? இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்தால் உலகத்திலே அநியாயம் அக்கிரமங்கள் இல்லாமலாகிவிடும் சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரண்டு காரணங்களை சொன்னார்கள். இந்த ரெண்டு காரணங்கள் நடந்தால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து விடுவார்கள். அந்த இரண்டு காரணங்கள் என்ன? யுபஅஸு அலா இக்திலாஃபி மினன் நாஸ். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்கள் கருத்து வேற்றுமையில் ஈடுபட்டிருக்கும் பொழுது தான் வெளியாகுவார்கள். ஒற்றுமை இருக்காது, மக்களுக்கு மத்தியிலே புரிந்துணர்வு இருக்காது, புரிந்துணர்வு இல்லாமல் போய்விடும், ஒற்றுமை இல்லாமல் போய்விடும், வேற்றுமை ஏற்பட்டுவிடும், குடும்பத்துக்குள்ளால வேற்றுமை ஏற்பட்டுவிடும்.
சகோதரர்களுக்கு மத்தியில் வேற்றுமை, தகப்பனுக்கும் மகனுக்கும் மத்தியில் வேற்றுமை, தாய்க்கும் மகனுக்கும் மத்தியில் வேற்றுமை, உறவினர்களுக்கு மத்தியில் வேற்றுமை, குடும்பத்தார்களுக்கு மத்தியில், ஊருக்கு மத்தியில், நாடுகளுக்கு மத்தியில் வேற்றுமை ஏற்பட்டு ஒற்றுமை இல்லாத சந்தர்ப்பத்தில் தான் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வெளியாக்கப்படுவார்கள், அனுப்பப்படுவார்கள் என்ற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்று நாங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். குடும்பத்தில் ஒற்றுமை அல்ல, ஊரில் ஒற்றுமை அல்ல, நாட்டில் ஒற்றுமை அல்ல, முஸ்லீம்களுக்கு மத்தியில் ஒற்றுமை அல்ல, கருத்து வேற்றுமை. அவர் சொன்ன கருத்திலே உறுதியாக இருக்கிறார், ஆனால் மற்றவர்கள் யாராவது ஏதாவது கருத்தை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கிற அந்த மனப்பக்குவம் கூட கிடையாது. மக்களுக்கு மத்தியில் ஒற்றுமை, கருத்து வேற்றுமை ஏற்படும் பொழுது இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இரண்டாவது இன்னொரு முக்கியமான காரணத்தை சொன்னார்கள். யுபஅத்து அலா இக்திலாஃபி மினன் நாஸ் வஸ்ஸலாசில், அதிகமான பூமி அதிர்ச்சிகள், நிலநடுக்கங்கள் உலகத்திலே ஏற்படும் பொழுது இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அனுப்பப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இரண்டாவது காரணம், உலகத்திலே அதிகமான பூமி அதிர்ச்சிகள் ஏற்படும். ஒரு காலம் இருந்துச்சு, அந்த காலத்தில் பல மாதங்களுக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தான் அந்த ஏரியாவில் அந்த நாட்டில் ஒரு பூமி அதிர்ச்சி ஏற்பட்டு இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, இத்தனை பேர் காயம், இத்தனை பேரை காணோன்ற செய்தியை நாங்கள் கேள்விப்படுறோம். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. ஒவ்வொரு நாளும் அந்த நாட்டில் சக்தி வாய்ந்த பூமி அதிர்ச்சி, இந்த நாட்டில் சக்தி வாய்ந்த பூமி அதிர்ச்சி காரணமாக இத்தனை பேர் பலியாகி விட்டார்கள், இத்தனை பேரை காணோம், இத்தனை நிமிடங்கள், இத்தனை ஹெக்டர் அளவுக்கு பூமி அதிர்ச்சிகள் ஏற்பட்டிருக்குது என்ற விஷயத்தை நாங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். நேற்று முன்தினம் இன்று கூட பல இடங்களில் பூமி அதிர்ச்சிகள் ஏற்பட்டிருக்குது. பூமி அதிர்ச்சியுடைய ரிப்போர்ட் கடந்த 10 வருஷத்துடைய ரிப்போர்ட்டை எடுத்து பார்க்க போக்குல இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குதுன்றதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், The National Earthquake Information Center, தேசிய பூகம்ப தகவல் மையத்துடைய ரிப்போர்ட் என்ன சொல்லுதுண்டா, ஒவ்வொரு வருஷமும் முழு உலகத்தில் 20,000 பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுது. அவங்க என்ன சொல்றாங்க? ஒவ்வொரு வருஷமும் முழு உலகத்தில் 20,000 பூமி அதிர்ச்சிகள், ஒவ்வொரு நாளும் 55, கிட்டத்தட்ட 55 தடவைகள் நிலநடுக்கங்கள் ஏற்படுவதாக சொல்றாங்க. கடைசி 10 வருடத்துடைய report, the National Earthquake Information சென்டருடைய report எடுத்து பார்த்தால், கடந்த 2013 இருந்து 2024 வரை இந்த 10 வருடத்துடைய ரிப்போர்ட்டை பார்க்க போக்குல ஆச்சரியமாக இருக்குது. 2013ல முழு உலகத்திலேயும் 13,480 தடவை நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்குது. 2014ல 17,552 தடவை, 2015ல 15,336 தடவைகள், 2016ல 15,397 நிலநடுக்கங்கள், 2017ல 12,102 தடவை, 2018ல 14,589 தடவை, 2019ல 13,530 நிலநடுக்கங்கள், 2020ல 13,592 நிலநடுக்கங்கள், 2020ல 2021ல 16,849 நிலநடுக்கங்கள், 2022ல 15,438 நிலநடுக்கங்கள், 2023 போன வருஷத்துல 15,600 நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளதாக இந்த information earthquake, the national earthquake information சென்டருடைய report சொல்லுது. இந்த வருடம் 2024 ஆறாவது மாசத்துல இருக்கிறோம். இதுவரைக்கும் 6080 சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்குது. இது அல்லாம சில சில சிறிய சிறிய நிலநடுக்கங்கள் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தால் இதை விட எண்ணிக்கை கூடையாகத்தான் இருக்குது. இந்த வருஷம் முடிவதற்கு இன்னும் அரையாண்டு 6 மாசம் அப்படியே இருக்குது. இந்த 6 மாசத்துக்குள்ளால 6080 நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்குதுன்னு சொன்னால் கண்ணியமானவர்களை யோசிச்சு பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸ் என்ன? மக்கள் கருத்து வேற்றுமைப்பட்டிருக்கும் சந்தர்ப்பத்திலையும் நிலநடுக்கங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பத்திலும் தான் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வெளியாகுவார்கள். இந்த கடைசி 10 வருஷத்துடைய ரிப்போர்ட் எடுத்து பார்த்தால் அந்த ஹதீஸையும் இந்த ரிப்போர்ட்டையும் வச்சு பார்க்கும் பொழுது இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை ரொம்ப நெருக்கமாகத்தான் இருக்குது. எந்த சந்தர்ப்பத்தில் வருவார்கள் என்று எம்மால் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த 2 முன்னறிவிப்புகளை வச்சு பார்க்க போகல. அதனால கண்ணியமானவர்களே, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை ரொம்ப சமீபமாக இருக்குது, ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு உலகத்திலும் நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறான். அந்த முற்றுப்புள்ளி என்ன? இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை தான். அதனால் கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூரா உலக மக்களையும் சுபிட்சமான சந்தோஷமான நிம்மதியான நிலைமையில் அல்லாஹ் இருக்க வைக்க வேண்டும். எல்லா விதமான அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் அல்லாஹ் முற்றுப்புள்ளி ஏற்படுத்தி பூரா உலக மக்கள், குறிப்பாக முஸ்லீம்களை அல்லாஹ் நிம்மதியாக வாழ வைக்க வேண்டும். இன்னொரு பதிவில் இன்ஷா அல்லாஹ் உங்களை சந்திக்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.